அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome back to my channel. Allahvin adiyan. நிழலே இல்லாத மறுமை நாளில் ஏழு கூட்டத்தாருக்கு அல்லாஹ் அவனுடைய அர்ஷோட நிழலை கொடுக்கிறான். சுபஹான் அல்லாஹ். புகாரில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ். இந்த ஒரு ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. யார் அந்த ஏழு கூட்டத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீதியை நிலைநாட்டக்கூடிய அரசர், இரண்டாவது பள்ளிவாசலுடன் தன் இதயத்தை தொடர்பு படுத்தக்கூடியவர், மூன்றாவது அல்லாவிற்காக வணங்கி வழிபாட்டில் ஊறிய இளைஞன், நாலாவது அல்லாவிற்காகவே இணைந்து அல்லாவிற்காகவே பிரிகின்ற இரண்டு நபர், ஐந்தாவது உயர் அந்தஸ்துகளில் உள்ள ஒரு பெண் தவறான முறையில் அழைத்தால் நான் அல்லாவிற்கு அஞ்சக்கூடியவன் என்று கூறும் மனிதர், ஆறாவது வலது கை செய்யும் தர்மமானது இடது கை அறியாமல் ரகசியமாக தர்மம் செய்பவர், ஏழாவது அல்லாவிடத்துல தனிமையில கண்ணீர் சிந்தி அழக்கூடியவர்கள். சுபஹான் அல்லாஹ். ஸோ இந்த ஒரு ஏழு பேருக்கு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அவனுடைய அர்ஷோட நிழலை வழங்குறான். இன்ஷா அல்லாஹ் நம்மளும் அர்ஷோட நிழலை பெறக்கூடியவர்களா இருக்க துவா செய்வோம். ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.